நாளை தொடங்க இருக்கிறது. சென்னை, கோவை, மதுரை, திருச்சியில் இந்த போட்டிகள் நடத்தப்பட இருக்கிறது. நாளையில் நாளை இந்த போட்டியினை பிரதமர் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார். குறிப்பாக நாளை பிரதமர் இதற்காக பெங்களூருவில் இருந்து சென்னை விமான நிலையம் வருகிறார் மாலை. அதனைத் தொடர்ந்து அவர் தனி விமானம் மூலம், அதாவது ஹெலிகாப்டர் மூலம் இங்கு இருக்கக்கூடிய ஐ என் எஸ் அடையார் பகுதிக்கு வந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக நேரு விளையாட்டு அரங்கிற்கு வந்து இதனை தொடக்கி வைக்க இருக்கிறார். குறிப்பாக இதற்காக பலத்த காவல்துறை ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட இருக்கிறது. அதற்காக ஒரு ஆலோசனை கூட்டம் தான் தற்போது தலைமைச் செயலகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருவதை ஒட்டி அதை எவ்வளவு பாதுகாப்பு போட வேண்டும், எந்தெந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும், யார் யார் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்பது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் தான் பொதுத்துறை செயலாளர் நந்தகுமார் தலைமையில் தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மாநகர ஆணையர் மற்றும் தாம்பரம் ஆவடி மாநகர ஆணையர்கள் மற்றும் உளவுத்துறை ஐஜி உள்ளிட்ட பங்கேற்றிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் ஏடிஜிபி அருண் மற்றும் உயர்காவல் அதிகாரிகளும் இதில் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக இரண்டு நாள் பயணமாக பிரதமர் அவர்கள் தமிழகம் வர இருக்கிறார். முதல் நாளான நாளை கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்கவும், அடுத்த நாள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் வர இருக்கிறார். எனவே அதற்காக செய்யப்படக்கூடிய அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான ஒரு விரிவான ஆலோசனை நடைபெற இருக்கிறது. ஏனென்றால் அவர் வரக்கூடிய வழிகளில் எந்தெந்த இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும், எந்தெந்த வழியாக செல்கிறார்கள், எவ்வளவு காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பானதான் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஒரு விரிவான ஆலோசனை கூட்டம் என்பது பொதுத்துறை செயலாளர் நந்தகுமார் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. சீதா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.